இன்று பிரான்ஸை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு ஞானராஜா, திருமதி ஜெனிஃபர் அவர்களின் அன்பு மகன் ஜான் அவர்களின் முதலாவது பிறந்தநாள் முன்னிட்டு காலை உணவு வழங்கப்படுகிறது மற்றும் மதிய உணவு வழங்கப்படும். குழந்தை ஜான் அவர்கள் எல்லா வளங்களும் பெற்று மகிழ்ச்சியாக பல்லாண்டு சீரும் சிறப்புமாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் தாத்தா பாட்டி சௌந்தர் பாரதி, சித்தப்பா சித்தி திலீப் பவித்ரா, மாமா அத்தை தீபக் சந்திரகலா பத்ம பிரசாத் வடிவுமதி, சகோதரி பவிஷா ஸ்ரீவதி அமிர்தன் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியவர் இல்லம். நன்றி.
இன்று முதலாவது பிறந்த நாள் கொண்டாடும் திரு ஞானராஜா சார், திரும திருமதி ஜெனிஃபர் மேம் இவர்களின் மகன் ஜான்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.